3 ஆண்டுகால திமுக ஆட்சியில் மக்கள் சந்தோஷமாக இருப்பதாக கூறும் முதலமைச்சர் மக்களை நேரில் சென்று சந்தித்து பார்த்தாரா என premalatha vijayakanth கேள்வி. நீட் தேர்வு விலக்கிற்காக 50 லட்சம் கையெழுத்து பெற்றுவிட்டதாக கூறிய உதயநிதி ஸ்டாலின் நீட் தேர்வு நடக்காமல் ரத்து செய்தாரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு, 3 ஆண்டு காலத்துல அவங்க ஆட்சி அத்தனை மக்களும் சந்தோஷமாக இருக்காங்கன்னு அவர் சொல்றாரு. உண்மையிலேயே முதலமைச்சர் அவர்கள் மக்களை போய் நேரடியாக சந்திச்சு மக்கள் உண்மையில் சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்ற கேள்வியை தான் இந்த நேரத்துல நாங்க கேட்கிறோம். ஏழையின் சிரிப்புல தான் இறைவனை காண முடியும். அந்த ஏழையின் சிரிப்பு யார்? விவசாய மக்கள் தான். இன்னைக்கு ஒட்டுமொத்த விவசாய மக்கள் இன்னைக்கு வறுமையில கஷ்டத்துல இருக்காங்க. எல்லா பக்கம் அவங்களுக்கு அடி. அதனால அவங்களுக்கு பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக உதவிகளை கொடுத்து அவங்களை காப்பாற்றணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு பத்திரப்பதிவு ஆபீஸ்ல பார்த்தோம்னா சேவை வரி யாருக்குமே அறிவிக்காம மிகப்பெரிய அளவுல வரி உயர்வு ஏற்படுத்தி இருக்காங்க. இன்னைக்கு அத்தனை மக்களுமே விழிப்புதுங்கி இருக்காங்க. ஒரு வரி என்பது மக்களுக்கு வலி இல்லாததா இருக்கணும். ஆனா சொத்து வரி உயர்வு, பால் கட்டணம், பஸ் கட்டணம், தொடர்ந்து அனைத்து வரிகளும் உயர்வதனால எல்லா மக்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு ஒரு கேள்விக்குறியாதான் இருக்கு.
மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakanthிற்கு மத்திய அரசால் வழங்கப்படும் பத்மபூஷன் விருது நாளை டெல்லியில் வழங்கப்பட உள்ள நிலையில் சென்னை விமான நிலையத்தில் premalatha vijayakanth செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: நாளை பத்மபூஷன் விருது பெற்றுக் கொண்டு வரும் 10ஆம் தேதி டெல்லி தமிழ்ச் சங்கம் சார்பில் நடத்தப்படும் பாராட்டு விழாவில் கலந்து கொள்ள உள்ளோம். பல கட்டங்களாக விருதுகள் வழங்கப்பட உள்ளதால் கடந்த முறை கிடைக்கவில்லை. நாளை நடைபெறும் விருது விழாவில் பெயர் இடம்பெற்றுள்ளதால் பெற்றுக் கொள்கிறோம். விவசாயிகள் ஒருபுறம் தண்ணீர் பற்றாக்குறை, பலத்த காற்றால் நெற்பயிர்கள் அழிந்து போகும் நிலையில் உள்ளது. 3 ஆண்டுகால திமுக ஆட்சியில் மக்கள் சந்தோஷமாக இருப்பதாக கூறும் முதல்வர் நேரடியாக மக்களை சந்தித்து சந்தோஷமாக இருக்கிறார்களா என கேள்வி எழுப்பினார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண முடியும். ஏழையின் சிரிப்பு விவசாயிகள்தான். ஒட்டுமொத்த விவசாயிகளும் வறுமையில் உள்ளார்கள். பத்திரப்பதிவு சேவை வரி யாரிடமும் அறிவிக்காமல் உயர்த்தியுள்ளனர். வரி என்பது மக்களுக்கு வழி இல்லாமல் இருக்க வேண்டும். சொத்து வரி, பால் கட்டணம், பஸ் கட்டணம் உட்பட அனைத்து வரிகளும் உயர்வதால் மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. நீட் விலக்கிற்காக 50 லட்சம் கையெழுத்தை பெற்றுவிட்டதாக கூறிய உதயநிதி ஸ்டாலின் நீட்டை ரத்து செய்து விட்டாரா என்றும் வெறும் அரசியலுக்காக வாக்குறுதிகளை கொடுக்கின்றனர்.
அதே மாதிரி இப்பதான் நீட் எக்ஸாமுக்கான எக்ஸாம் இப்ப நடந்திருக்கு. ஆனா உதயநிதி ஸ்டாலின் அவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு, முதல் கையெழுத்திலே நீட்டை ஒழிச்சிருவோம்னாரு, 50 லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோம்னாரு. ஆனா இது வரைக்கும் நீட் ஒழிஞ்சதா? அது நடக்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கு. எதுவுமே இங்க ஸ்டாப் பண்ண முடியல. வெறும் அரசியலுக்கு வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க.
கேப்டன் உயிருடன் இருக்கும் பொழுதே பத்மபூஷன் விருது கொடுக்காமல் இருந்தது வழிதான் என்றும் அவர் இருக்கும் பொழுதே வாங்கியிருந்தால் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான பெருமையாக இருந்திருக்கும். இந்தியாவின் அனைத்து விருதுகளையும் பெறக்கூடிய தகுதி வாய்ந்தவர் captain vijayakanth. பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டாலும் ஒட்டுமொத்த மக்களுக்காக சமர்ப்பிப்பேன் என தெரிவித்துள்ளார்.